ஆலயங்களில் சிதறுகாய் போடுவது எதற்காக? நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டு தன்னை தாழ்த்தி தெய்வத்தை நோக்கி செல்வதை குறிக்கும் செயல். ஆன்மீக கூற்றுப்படி சித்திர தேங்காய் உடைப்பதற்கு பல்வேறு காரணங்கள் கூறினாலும் தேங்காயின் வெளிப்புறம் எவ்வளவு கடினமாக உள்ளதோ அதே போல மனிதன் உள்ள கர்வத்தையும் அகந்தையும் உடைத்து தன்னை தூய்மையாக இறைவனை அர்ப்பணிக்கும் ஒரு செயலை குறிக்கிறது. இதனால் தான் கோவில்களில் அர்ச்சகரிடத்தில் தேங்காயை கொடுத்து உடைக்காமல் தானே உடைத்து வழிபடுதல் நன்மை பயக்கும் எனவே கூறப்படுகிறது. மற்ற தெய்வங்களை காட்டிலும் விநாயகருக்கு தேங்காயை உடைத்து வழிபடும் முறை காலங்காலமாக நடைமுறையில் உள்ளது. அதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அதாவது சிவபெருமான் ஒரு முறை அசுரர்களை வதம் செய்ய புறப்பட்ட போது சில தடைகள் வந்ததாகவும் இது விநாயகர் நினைத்து வணங்காமல் சென்றது காரணம் என உணர்ந்த சிவபெருமான் விநாயகனை வணங்க முக்கண்ணனை தனக்கு காணிக்கையாக தர வேண்டும் என்றார் விநாயகர் பெருமான். எனவே ஈசன் தன்னை போல் மூன்று கண்களையும் சடையமுடைய தேங்காயை விநாயகர் பெருமானுக்கு படைத்து அருளியதாக கூறப்படுகிறது. அன்று முதல் தடைகள் நீக்கிட முழு முதற்கடவுளான கணபதிக்கு எந்த ஒரு நற்செயலையும் தொடங்குவதற்கு முன்னதாக தேங்காய் உடைக்கும் வழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.